சென்னை அணியை வாங்கினார் நடிகர் சூர்யா. இந்தியாவில் அறிமுகம் செய்யப்படவுள்ள டி டுவெண்டி தொடரின் சென்னை கிரிக்கெட் அணியை வாங்கியுள்ளார் நடிகர் சூர்யா. இந்தியன் ஸ்ட்ரீட் பிரீமியர் லீக், அதாவது பத்து ஓவர்கள் கொண்ட டி டென் என்ற புதிய கிரிக்கெட் தொடர் இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இந்த ஐஎஸ்பிஎல் டி டென் தொடர் அடுத்த ஆண்டு மார்ச் இரண்டாம் தேதி தொடங்கி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த தொடரில் சென்னை, ஹைதராபாத், பெங்களூரு, மும்பை, கொல்கத்தா மற்றும் ஸ்ரீநகர் ஆகிய ஆறு அணிகள் பங்கேற்க உள்ளன. மொத்தம் பத்தொன்பது போட்டிகள் கொண்ட இத்தொடர் டென்னிஸ் பந்தில்தான் நடத்தப்பட உள்ளன. மேலும் ஒவ்வொரு அணிக்கும் ஒரு கோடி ரூபாய் ஏலத்தொகையாக வழங்கப்படும். வீரர்களுக்கான ஏலம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீரர் ஒருவருக்கான குறைந்தபட்ச ஏலத்தொகை மூன்று லட்சம் ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த ஐஎஸ்பிஎல் தொடரில் பங்கேற்கும் ஒவ்வொரு அணியையும் சினிமா பிரபலங்கள் வாங்கி வருகின்றனர். அந்த வகையில் மும்பை அணியை அமிதாப் பச்சனும், பெங்களூரு அணியை ஹிருத்திக் ரோஷனும், ஸ்ரீநகர் அணியை அக்ஷய் குமாரும், ஹைதராபாத் அணியை ராம்சரணும் வாங்கியுள்ளனர். அந்த வரிசையில் சென்னை அணியை நடிகர் சூர்யா வாங்கியுள்ளார். இதனை தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு உறுதி செய்துள்ளார். வணக்கம் சென்னை, ஐஎஸ்பிஎல் டி டென் சென்னை அணியின் உரிமையை பெற்றதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைத்து கிரிக்கெட் ஆர்வலர்கள் சிறந்து விளங்கும் ஒரு அணியை உருவாக்குவோம் என்று தெரிவித்துள்ளார். தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகராக வலம் வரும் சூர்யா கங்குவா, வாடிவாசல் போன்ற திரை வாழ்க்கையில் பிஸியாக இருந்தாலும் தற்போது சென்னை அணியின் உரிமையாளரானதால் கிரிக்கெட்டிலும் கால் பதித்துள்ளார்.